கிட்டத்தட்ட 1200 படிகள் மேலே ஏறி போகணும். இருந்து ஏறி வந்தேன், எல்லாம் இறங்கி போயிட்டுருக்காங்க பாருங்கள்.
ඕ නෑ මචං පාටිත් වෙන්නේ කකුල් වෙනකොට මේ.
இதுலேருந்து ஏறி வந்து இப்படி திரும்ப மேலே இப்படி ஏறி போகணும் மேலே. நான் இங்கே பாருங்கள் வியூஸ் எப்படி இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக க்ரீனரி. இதுதான் sri lanka வில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ இருக்கிறது வந்து Sigiriya, sri lanka வில். இது வந்து வாட்டர் கார்டன். அது 1600 வருஷம் பழமையானது. அந்த கிணறு இருக்குது பாருங்கள், அந்த கிணத்துல இன்னும் தண்ணி இருக்குது. 1600 வருஷ பழைய கிணறு அது. நேற்றெல்லாம் ஒரே வெயில் கொளுத்தி இருந்துச்சு, இப்போ மழை தூறிட்டுருக்கு. நல்லாவே மழை பெய்யுது இப்போ.
අර මාමා හාරලා උදේ ගිහින් රෑ ගිහිල්ලා නිදාගත්තා.
எல்லாம் water garden.
ජීවිත කාලයෙන් පිටේ ඇස් දෙක අඳින්න බැරි. ඒක සත්‍යම කතාව. මේ මාමා ගිය අවුරුද්දේ මැරුණා.
Yeah, you can post now. No. இதுதான் Sigiriya lion rock. இப்போ இது மேலே தான் போக போகிறோம். கிட்டத்தட்ட 1200 படிகள் மேலே ஏறி போகணும். மேலே ஒரு காலத்தில் கோட்டைகள் இருந்தது, இப்போ எதுவும் கிடையாது. இது பேலஸ் அது, பட் இப்போ எதுவும் கிடையாது. மழை வேறு நல்லா பெய்யுது. இப்போது எப்படி போக போகிறோன்னு தெரியல.
Good morning, sir.
Good morning.
Come help you.
I'm okay with it.
No problem. I working here, officer helper.
No, I myself I'm coming here fourth time.
Many difficult, sir.
Huh?
So many difficult. Some mistake. Very narrow.
No, I've been there.
Yo, very narrow.
No, I know.
Training season, you very careful.
Yeah, sure. Thank you.
இது மேலே போகிறது கஷ்டம், வழுக்கும், ஜாக்கிரதையாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் முன்னாடி வந்திருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. பட் இப்போ மழை பெய்யுறது, அதனால் ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்குமான்னு தெரியலை, பார்க்கணும். இது மேலே தான் ஏறணும். ஸோ இந்த வழியில் தான் மேலே ஏறி வந்தோம். வந்துட்டு இது வழியாக ஏறி மேலே அது ஏறணும். அடுத்தது ஏறலாமா? நான் சொன்ன மாதிரி இங்கேருந்து ஏறி இப்படி வந்தேன். இதுக்கு மேலே இதை பிடிச்சி போனோம். மேலே போயிட்டு அங்கேருந்து மேலே தெரியுது பாருங்கள், எல்லாம் போகிறாங்க பாருங்கள் மேலே. அது வழியாக போகணும் திரும்ப. ராக்கு மேலே இருக்குது. இது பழைய வழி போல் இருக்குது. எனக்கு முன்னாடி ஒரு வாட்டி நான் அதில் போன ஞாபகம் இருக்குது. பட் இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, தெரியல, நான் தப்பாக கூட இருக்கலாம். வியூ பாருங்கள். இங்கே ஆக்சுவலாக எங்களுக்கு அங்கே ரெயின்போ தெரியுது, கேமராவில் தெரியுதான்னு தெரில. சூப்பராக இருக்குது மேலேருந்து கீழ் வரைக்கும். அங்கே ஒரு பியூட்டிஃபுல் புத்தா ஸ்டாச்சு இருக்குது அங்கே. ஸோ ஃபுல்லாக க்ரீனரி எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஒரு கால் பங்கு முடிச்சிருக்கோம். இன்னும் முக்கால் பங்கு மேலே ஏறணும். இதுக்கு மேலே இப்படி ஏறி போகணும். மேலே திரும்ப ஸ்டெப்ஸு கடை மேல் வரைக்கும் ஏறி போகணும். இது ரிட்டர்ன் போகிற வழி. இது வந்து ரிட்டர்னுக்கு கீழே வந்துட்டு எக்ஸிட். அது இது மேலே போயிட்டு மேலே வந்து ஒரு லயன் கேட் அப்படின்வாங்க. இது வந்து சிங்கத்தோட பாதம் இருக்கும் அங்கே. அது வழியாக தான் மேலே ஏறி போகணும். மீன்ஸ் சிங்கப்பாதம் மாதிரி படிக்கட்டில் கட்டியிருக்காங்க, அது வழியாக தான் மேலே ஏறி போகணும்.
அது ஏறினா தான் மேலே ராக்குக்கு போய் சேர முடியும். இப்போதைக்கு நான் கால் பங்கு தான் ஏறி இருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே கீழே கிரவுண்டு மாதிரி தெரியுது பாருங்க, லான் மாதிரி. அங்கேருந்து தான் கிளம்பி ஃபுல்லாக ஏறி இப்படி மேலே வந்திருக்கேன். அந்த படிக்கட்டு வழியாக இந்த மாதிரி படிக்கட்டுலாம் இருக்குது, அதை ஏறி வரணும். ஈஸி இல்லை, ஆனால் கஷ்டமும் இல்லை, பண்ணலாம். பொறுமையாக பண்ணணும், அவ்வளோதான். அவசரப்பட்டு ஏறாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பொறுமையாக பண்ணோன்னா ஈஸியாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 1200 படிகள் தான் மொத்தமே, ரொம்பலாம் கிடையாது. வெறும் 1200 படி, அவ்வளோ பெரிய கஷ்டம் கிடையாது ஏறுறதுக்கு. ஏறிடலாம் யாராலையுமே, பொறுமையாக போகணும், அவ்வளோதான். இப்போ வந்து முதல் டியர் வந்து ரீச் ஆயாச்சு. இதுக்கு மேலே இந்த படிக்கட்டில் ஏறி மேலே போகணும். இங்கே பாருங்கள், படிக்கட்டு இப்படி இருக்குது பாருங்கள், அதில் ஏறி மேலே போகணும். ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து சிங்கத்தோட கால்கள் இது. ஸோ இது வழியாக தான் போகணும். ஒரு காலத்தில் இங்கே வந்து சிங்கத்தோட உடம்பு முகமும் இங்கே முன்னாடி இருந்தது இந்த கல்லில் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இப்போ இல்லை, எல்லாம் போயிடுச்சு இப்போது. அது தவிர இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே வந்து ஒரு காலத்தில் மோனஸ்ட்ரிஸ் மாதிரி இருந்தது. இங்கே கொஞ்சம் பில்டிங்ஸ் இருந்திருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு, இங்கே ஏதோ பில்டிங்ஸ்லாம் இருந்திருக்கு முன்னாடி, இப்போ எதுவும் கிடையாது. மேலேயுமே ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக ஓப்பனாக தான் இருக்கும், ஒரு பிளாட்டோ மாதிரி ஓப்பனாக தான் இருக்கும், மேலே எதுவும் கிடையாது. ஆனால் இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி சொல்லணுன்னா இது வந்து 5ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு இது ரெண்டு விதமான கதைகள் இருக்குது இந்த இடத்துக்கு. ஒன்று வந்து இதுதான் வந்து ராவணனோட கோட்டை, ராவணனோட பேலஸ், கோட்டை கிடையாது பேலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த கல்லுக்கு கீழே, இது வந்து பெரிய பாறை கல் மாதிரி தான், இது பார்த்தாலே தெரியும், ஒரு பெரிய கல். கீழே இருந்து நான் இப்போ இருக்கிறது வந்து பாதி தூரம் மேலே ஏறியாச்சு, முக்கால்வாசி தூரம் மேலே ஏறியாச்சு. கீழே வந்து இன்னும் அங்கே தெரியுது பாருங்க, நிலப்பரப்பு தெரியுதுல்ல, அதுதான் கீழே. அந்த இடத்துல வந்து நிறைய குகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பாருங்க, கீழே ஃபுல்லாக மரங்கள் இருக்குது. அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அங்கேருந்து தான் மேலே ஏறி வந்தோம் நம்ம.
அங்கே வந்து குகைகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குகைகளில் தான் ஒரு குகையில் வந்து சீத்தையை ராவணன் கடத்தி வந்து வச்சிருந்தாரு அப்படின்ட்டு ஒரு கதை இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு கதை, இவங்க நம்புகிற இன்னொரு கதை என்னென்னா, 5ஆம் நூற்றாண்டில் இது நிறுவப்பட்டதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு மன்னர் வந்து இதை ஆண்டுட்டு இருந்தார், காஷ்யப்பா அப்படின்ட்டு. பட் அது வந்து அவர் வந்து அவரோட தந்தைகிட்டேருந்து அபகரித்த ஒரு நாடு இது. அவர் தந்தைகிட்டேருந்து அவர் பறித்து பிடுங்கின நாடு இது. அவர் வந்து உண்மையான மகனும் கிடையாது. அவருக்கு அந்த ராஜாவுக்கு ஒரு மகன் இருந்தார். அவர் தான் ஆக்சுவலாக பார்க்க போனால் இந்த ராஜ்யத்தை ஆள வேண்டியது அவ அப்பாவுக்கு அப்புறமா. பட் அவ அப்பாவை இவர் தான், காஷ்யப்பா தான் கொலை பண்ணாருன்னு சொல்கிறாங்க. கொன்னுட்டு இந்த ராஜ்யத்தை பறிச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அது பறிச்சதோடு இல்லாமல் அவர் வந்து அப்போ வந்து அனுராதபுரான்னு ஒரு இடம் இருக்குது. அதுதான் வந்து அந்த நாட்டோட கேபிட்டல். அங்கே தான் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தார். பட் வந்து உண்மையான மகன், அவரோட ராஜாவோட மகன் வந்து தென்னிந்தியாவுக்கு போயிட்டாரு. தென்னிந்தியாவில் போயிட்டு அங்கே வந்து படைகளை திரட்டி திரும்ப வந்து இங்கே அட்டாக் பண்ண வந்தார். இந்த ராஜ்யத்தை காஷ்யப்பாட்டு பிடுங்கிறதுக்கு பார்த்தாரு. கைப்பற்றின மகன் என்ன பண்ணாரு, ராஜ்யத்தை திரும்ப வந்து அனுராதபுராவுக்கு மாற்றிட்டாரு. மாற்றிட்டு இதை வந்து ஒரு கோவிலாக மாற்றிட்டாரு. ஸோ புத்திஸ்ட் மாங்ஸ் எல்லாம் வந்து இங்கே வணங்குற இடமா மாற்றிட்டார். ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக வந்து சாதுக்கள் தான் இந்த கல் முழுக்க இருந்திருக்காங்க. அவங்க தான் இதை முழுக்க இருந்தாங்க. 14ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அவங்க தான் இருந்திருக்காங்க. சாதுக்கள் தான் இங்கே இருந்திருக்காங்க. 14ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா இந்த இடம் என்ன ஆச்சு, எப்படி இதெல்லாம் இடிஞ்சு போச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறமா 18ஆம் நூற்றாண்டில் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஆங்கிலேயர் ஒருத்தர் வந்து இந்த பக்கம் போகச்சு இதை பார்த்துட்டு இந்த இடம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா இங்கே பெரிய பெரிய பாறைகள், கற்கள், இந்த லயன் அவரோட கால்கள் இதெல்லாம் பார்த்து அவர் பிரமிச்சு போய் அதுக்கப்புறமா தான் இந்த இடம் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அது வரைக்கும் தெரியாது இந்த இடம் யாருக்குமே. இதுதான் இந்த இடத்தோட கதை. ஸோ இப்போ இங்கேருந்து கிளம்பி திரும்ப இந்த படிக்கட்டில் ஏறி மேலே போயிட்டுருக்கேன். மேலே போகணும். மழை வேறு தூரிட்டுருக்கு இப்போது.
ऐकू तरी पण कशा येणार? त्याला लाईनीत येऊन लावली. थांब ना जरा.
பின்னாடி குரங்கு உட்காந்துட்டுருக்கு.
இங்கே பாருங்கள், இதுதான் படிக்கட்டு, இதெல்லாம் ஏறி போகணும் மேலே. அங்கே பாருங்கள், அது எதிர்க்க இருக்கிற மலை பேர் பிதுருங்களா ராக். அங்கிருந்தும் இதை பார்க்கலாம். ஆனால் இது என்ட்ரி ஃபீ கொஞ்சம் அதிகன்றதுனால நிறைய பேர் இங்கே வரமாட்டாங்க. இந்தியர்களுக்கு $15, சார்க் கண்ட்ரியில் இருக்கிறவங்களாம் $15, மற்ற கண்ட்ரிக்காரங்கெல்லாம் $30. ஸோ $15ன்றதே நமக்கு கொஞ்சம் அதிகம்தான் இந்தியர்களுக்கு. ஸோ அதனால் நிறைய பேர் இங்கே வரமாட்டாங்க. அங்கே பிதுருங்களா ராக்னு இருக்குது, அது மேலே மக்கள் தெரியுறாங்க. கேமராவில் தெரியறதான்னு தெரியல, பட் அங்கே அது மேலே நிறைய மக்கள் நின்றுட்டுருக்காங்க. அங்கேருந்து இதை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க.
මට පිටිපස්සේ එනවද ඉස්සරහෙන් එනවද?
அதுக்கு போகிறதுக்கு $5 தான்.
ඈ?
இது $15, அது $5.
වතුර බෝතල් උස්සන් ඇවිල්ලා එක්ක බෑග් එකක් හරි ගේන්න ඕන.
ஸோ இது மேலே தான் இப்படி ஏறி போகணும்.
අල්ලකට මෙයාලවත් අල්ලන්න බෑ මට.
இப்போது கொஞ்சம் இறங்கட்டும், அதுக்கப்புறமா நான் மேலே ஏறுறேன்.
බෑග් එකට දාගන්න ඕක.
குறுகலான வழி.
ඉන්නකද?
ஸோ இது மேலே தான் ஏறி போகணும். எல்லாம் இறங்கி வராங்க பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து இங்கேருந்து ஏறி வந்தேன். எல்லாம் இறங்கி போயிட்டுருக்காங்க பாருங்கள்.
ඕ නෑ මචං පාටි වෙන්නේ කකුල් වෙනකොට මේ.
இதுலேருந்து ஏறி வந்து இப்படி திரும்ப மேலே இப்படி ஏறி போகணும் மேலே. இங்கேருந்து வியூ பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் வியூ. இங்கே கொஞ்சம் சுலபமாக இருக்குது ஏறி போகிறது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கீழே கல்லில் முனையில் ராக்கில் ஏறி போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு வழியாக மேலே வந்தாச்சு. நான் இப்போ மேலே தான் இருக்கேன் Sigiriya ராக்கில். இது lion rock அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே பாருங்கள், கீழே வழி தெரியுதுல்ல இங்கே, அது வழியாக தான் நடந்து வந்தோம். அந்த கடைசியில் இறங்கி அங்கே பாண்டு இருக்குது பாருங்கள், அந்த பாண்டெல்லாம் தள்ளி அப்படி நடந்து இங்கே வந்தோம். வந்து மேலே ஏறி வந்திருக்கோம். இப்போது மேல் வரைக்கும் வந்தாச்சு. இங்கே சுற்றிட்டு இருக்கேங்க. இங்கே ஒன்றும் ஸ்ட்ரக்சர்னு நான் சொன்ன மாதிரி ஒன்றும் பெருசாக கிடையாது. இங்கே எல்லாமே ஒரு மாதிரி பேரனாக தான் இருக்கும். இதெல்லாம் ரூயின்ஸ் இங்கே இருக்குது. இதெல்லாமே ரூயின்ஸ் தான். இது மன்னரோட பேலஸ். இது இது கீழே இருந்து பார்க்குறதுக்கு ஒரு சின்ன இடம் மாதிரி தெரியும், ஆனால் மேலே வந்து பார்த்தா போயிட்டே இருக்கும். ரொம்ப பெரிய இடம் இது. இது வந்து மன்னரோட ஸ்விம்மிங் பூல். அது பாண்டுன்னு சொல்லலாம், ஸ்விம்மிங் பூலுன்னு சொல்லலாம். இங்கே நிறைய வாட்டர் பாடிஸ் இருக்குது மேலே. இங்கெல்லாம் ஒரு காலத்தில் ஸ்ட்ரக்சர்ஸ் இருந்திருக்கு. இந்த இடத்துலலாம் ஸ்ட்ரக்சர்ஸ் இருந்திருக்கு முன்னாடி. அதெல்லாம் இப்போ வந்து போயிடுச்சு, எதுவுமே கிடையாது இங்கே. ஜஸ்ட் இந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இருக்குது. இங்கே இங்கே என்னென்ன இருந்தது அப்படின்னு அது மட்டும்தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒட்டுக்கு வந்துட்டேன் நான். இங்கே பாருங்கள் வியூஸ் எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக க்ரீனரி. இதுதான் sri lanka வில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், எங்கே பார்த்தாலும் மரங்கள், காடுகள். ஸோ நான் மேலேருந்து இறங்கி கீழே வந்திருக்கேன் இப்போது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நான் வந்த பாதை அது. மக்கள்லாம் வந்துட்டுருக்காங்க, பார்க்க முடியுது. அங்கே ஒரு புத்தர் சிலை இருக்குது நேராக எதிர்க்க, வெள்ளை கலரில் தெரியுது சின்னதாக. கிட்டத்தட்ட 1200 படிகள் மேலே ஏறி வர்றதுக்கு. ஏறி வரச்ச வெயில் இல்லை, ஸோ அதனால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இப்போ மேலே இப்போ வந்தப்புறமா வெயில் இருக்குது. பட் நான் மேலே ஏறி வரச்ச கொஞ்சம் லைட்டாக தூறிட்டு இருந்தது. அதனால் வந்து ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. ஈஸியாக ஏறி வந்தாச்சு. பட் அஃப்கோர்ஸ் நான் நிறுத்தி நிறுத்தி தான் வந்தேன் நான். ஸோ நிறைய நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படி தான் மேலே ஏறி வந்தேன். முன்னாடி இருந்த அந்த பேலஸோட சுவடுகள் மாத்திரம்தான் இப்போ இருக்குது. கொஞ்சம் இங்கே ஒரு பேலஸ் இருந்தது அப்படின்னு சொல்கிற மாதிரி சுவடுகள் மாத்திரம்தான் இங்கே இருக்குது. மற்றபடி இங்கே வந்து பெருசாக ஸ்ட்ரக்சர்ஸ்னு ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்களே பாருங்கள் இந்த இடம். இது வந்து ஒரு ஒட்டுக்கு வந்திருக்கேன் முனையில். மேலிருந்து ஆரம்பித்து இங்கே கீழே அந்த கல் முடியறது, அது கீழே வந்து அப்படியே பாதாளம் தான். ஸோ இங்கெல்லாம் ஒரு காலத்தில் இங்கே வந்து மண்டபங்கள் இருந்திருக்கு. அரண்மனை இது ராஜாவோட அரண்மனை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுதான் ராவணன் கோட்டைன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது சுற்றி இடங்கள். இங்கே தான் ராஜா இருந்திருக்காரு. என்ன ஒரு வாழ்க்கை.
Yeah, we'll start.
But I think now it's crowded. Nice thing we came at the right time.
Ils sont mignons. C'est mort.
புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? இப்போ ஏண்டி இப்போதான் படம் பிடிக்கிறா பாரு, பார்த்துட்டே இருக்கானுங்க பாரு கையில என்ன வச்சுக்கிட்டு. சின்ன ஒரு இடம், அதுல உட்காந்துருக்கு ஒரு ஜாலியா.
You remember what happened in the
பக்கத்துலேயே உட்காந்துருக்கு. பக்கத்துல போய் உட்காந்து பாரு, பயமா இருந்தாலும்.
வெயில்ல ஏறி மாட்டீங்களா?
நம்ம ஏறும்போது மழை பெஞ்சுது.
So in a way, for them it's good because they're not rushing, no? They're going slowly.
Sorry?
In a way, it's good for them because they're going slowly, no?
Ah, correct.
They're not rushing.
Yeah.
Oh, sorry, sorry, sorry.
Pasar helado.
She's comfortably sitting. She's so comfortably sitting
Yeah.
and passing comments. <laughs>
Is that all?
There's a mirror wall.
Oh, what does it mean?
On the rock itself, the king made a mirror. நான் மேலே வரச்ச இந்த இடத்துல காமிச்சேன் இப்போ வீடியோ, யாருமே இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்யூ நிற்கிது மேலே போகிறதுக்கு.
Now I saw.
ஃபுல்லாக ரஷ் ஆகிடுச்சு. இது வழியாக தான் கீழே இறங்கி வந்தோம். ஸோ மேலேருந்து இறங்கியாச்சு, முக்கால்வாசி இறங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் இறங்க வேண்டியிருக்கு கீழே. அங்கே பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரத்துக்கு ஸ்பைரல் ஸ்டெப்ஸ் இருக்குது, சுற்றி சுற்றி இறங்கணும். மேலே வந்து பெயிண்டிங்ஸ் இருக்குது, ஃப்ரெஸ்கோஸ். அதை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வரலாம்.
They found 9 skeletons here. They found 9 skeletons.